தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களுள் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் அரவிந்த் சாமி. திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த இவர் தொலைக்காட்சி நடிகரான டெல்லி குமாரின் மகனாவார். இருப்பினும் அரவிந்த் சாமி தன் மாமாவின் வளர்ப்பில்தான் வளர்ந்தார். இவர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த தளபதி என்னும் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த ரோஜா என்ற திரைப்படத்தின் மூலமாக மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றார். இந்த படத்தை தொடர்ந்து பம்பாய், இந்திரா, மின்சார கனவு உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்பட பல மொழிகளிலும் நடித்துள்ளார். இவர் 2000ஆம் ஆண்டு முதல் அவருடைய நடிப்பை விட்டுவிட்டு முழு நேரமும் தனது தொழிலில் கவனம் செலுத்தி வந்தார். நடுவில் மீண்டும் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்த இவர் thani oruvan, செக்கச்சிவந்த வானம், போகன் உள்ளிட்ட படங்களில் நடித்து வந்தார். சினிமா மற்றும் பிசினஸ் இரண்டையும் பார்த்து வரும் அரவிந்த் சாமி சமீப காலமாக நடித்து வந்த திரைப்படங்கள் அனைத்துமே நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தும் அசத்தியிருப்பார். தமிழ் சினிமாவில் சாமிங் பாயாக, கனவு கண்ணனாக வலம் வந்த அரவிந்த் சாமி வில்லன் கதாபாத்திரத்திலும் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார். இவர் கடைசியாக பாஸ்கர் ஒரு ராஸ்கல், தலைவி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தார். தற்பொழுது ஒரு சில திரைப்படங்களில் நடித்து வருகிறார். நடிகர் அரவிந்த் சாமி 1994ஆம் ஆண்டு காயத்ரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். அரவிந்த் சாமி மகள் புகைப்படம் தான் தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. பெரும்பாலான நடிகர்கள் தங்களுடைய குழந்தைகளை மீடியாவிற்குள் கொண்டு வராமல் இருப்பார்கள். அப்படிப்பட்ட நடிகர்களுள் அரவிந்த் சாமியும் ஒருவர். இவரது குடும்பம் தொடர்பான எந்த தகவலும் புகைப்படங்களும் வெளியில் வராதது. அரவிந்த் சாமியின் மகள் ஒரு செஃப்பாகவும் மகன் ஒரு வக்கீலாகவும் வளர்ந்திருக்கின்றார். இவர் வெளிநாட்டில் சமையல் சம்பந்தப்பட்ட படிப்பை முடித்திருக்கின்றார். தற்பொழுது செஃப்பாக வலம் வரும் நடிகர் அரவிந்த் சாமியின் மகள் புகைப்படம் தற்பொழுது இணையத்தில் உலா வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.